எங்கே போனேன்? டைம் 11:30, 11:30 மணிக்கு என் அலுவலகத்தில் என் முன்னிலையில் இந்திய அரசமைப்பில் செய்யப்பட்டுள்ள உறுதிமொழி மீது சூளுரைத்து உறுதி கூறினார் என்று சான்றளிக்கிறேன். நீங்க தான் சொல்றது. நான் சொல்றது ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் இது படிக்கணும். உறுதிமொழி மேல
டிஆர் பாலு 2004ஆம் ஆண்டு மார்ச் மேல இருக்குதா?
தலைவர் உள்ளே போக தலைவர், ஆட்டோ தலைவர்.
இன்னும் நான்
அதான் கேட்கிறேன்.
அது எடுத்துருங்க.
அது எடுத்து டிஆர் பாலு எனும் நான் மக்களவையில் உரிய உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழுமுதல் ஆட்சியினையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஏ உள்ளே போகாத. யாருப்பா அது? என்ன ட்ரைபேடாக யூஸ் பண்ணுறது? ஆமாம் சார். G G G G. ஆ, பின்னாடி வரத்து இருக்கட்டும்.
ஆனா கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம் மொபைல் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம்.
இத முதல்ல இங்க பாத்துடலாம்.
ஏன் இங்க பாத்துருங்க ஐயா, இங்க பாத்துருங்க.
இங்க பாருங்க முதல்ல. முடிஞ்சிச்சா?
ஆ, Okay okay.
ஆ, முடிஞ்சிச்சு. Okay.